ஜேர்னி ஆஃப் லைஃப் என்ற குழுமத்தினூடாக ஒரு சகோதரி இரண்டு கேள்விகளை கேட்டிருக்கிறார். அந்த கேள்வி, முதலாவது கேள்வி, பாவம் செய்து கொண்டு தொழுது நோன்பு பிடிப்பது ஏற்றுக்கொள்ளப்படுமா என்று கேட்டிருக்கிறாங்க. அதாவது விபச்சாரம் போன்ற பாவங்கள், இன்னும் ஆபாசமான பாவங்கள், இப்படியான பாவங்களை செய்து கொண்டு நாங்கள் தொழுது நோன்பு பிடிப்பது, இபாதத்துக்கள் செய்வது செல்படியாகுமா என்றொரு கேள்வியை சகோதரி கேட்டிருக்கிறார். இப்போ செய்கிற பாவத்தின் காரணமாக சிலர் எப்படி யோசிக்கிறாங்கன்னு சொன்னால், நாம் பாவம் செய்கிறோம், அதோட தொழுது என்ன பிரயோஜனம், நம்ம பாவம் செய்கிறோம், அதனோட நோன்பு பிடிச்சி என்ன பிரயோஜனம், ஹஜ்ஜி செய்து என்ன பிரயோஜனம், தான தர்மங்கள் செய்து என்ன பிரயோஜனம் என்று நினைக்கிறார்கள். இது தவறான பார்வை. நாங்கள் பாவம் செய்வது என்கிறது வேறு விடயம், நாங்கள் இபாதத் செய்வதுங்கிறது வேறு விடயம். இபாதத் செய்வைகளை நாங்கள் பாவம் செய்யக்கூடியவர்கள் அதிகமாக செய்ய வேண்டும். அதுதான் அவர்களுடைய அந்த பாவத்திலிருந்து அவர்களுக்கு பாவ மீட்சியாக அமையும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் சூரா ஹூத் என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்தின் நூற்றி பதினான்காவது வசனத்தை பார்க்கின்ற பொழுது அல்லாஹ் இவ்வாறு சொல்கிறான்: வ அகிமிஸ் ஸலா தரஃப இன் நஹாரி வ ஸுலஃப மினல் லைல். பகலின் இரு ஓரங்களிலும் இரவின் பல பாகங்களிலும் நபியை நீங்கள் தொழுகை நிலைநாட்டுங்கள் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு என்ன சொல்கிறான்? அதுக்கு அடுத்ததாக தொழுகை நிலைநாட்ட சொல்கிறான். இரவு பகலாக நீங்கள் தொழுகிற அஞ்சு வக்து தொழுகையை நீங்கள் நிறைவேற்றுங்க என்று சொல்கிறான். சொல்லிவிட்டு இன்னல் ஹசனாத், நிச்சயமாக நீங்கள் தொழுகின்ற இது போன்ற நன்மைகள் இருக்கிறதே, இந்த ஹசனாத்துகள், இந்த நன்மைகள் என்பது யுத் ஹிபின செய்யாத், பாவங்களை கெடு கெட்டவைகளை போக்கிவிடும். தாலிக திக்ரா லித்தாக்கிரீன், இது உணர்வு பெறுபவர்களுக்கு ஒரு உணர்வூட்டலாக இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறான். எனவே இந்த அத்தியாயம் தெளிவாகவே நேரடியாக சொல்கிறது, நாங்கள் செய்கிற பாவங்களை அழிக்கிறது வந்து நாங்கள் செய்கிற நன்மைகள், நம்ம தொழுகிற தொழுகை, நாம் பிடிக்கிற நோன்பு, நாம் பிடிக்க செய்கின்ற ஹஜ்ஜி, தான தர்மம், இவைகள் என்ன செய்கிறது? நாங்கள் செய்கின்ற பாவங்களை அழிக்கிறது. எனவே நாங்கள் பாவம் செய்கிறோம் என்று சொல்லிட்டு தொழுகையை விடுறது, பாவம் செய்கிறோம் என்று சொல்லிட்டு நோன்பை விடுறதுங்கிறது தவறு. ஏன்னா அந்த இரண்டு பாவங்கள் இரட்டிப்பாகிவிடும். ஒன்று, நாம் செய்கிற பாவம் அப்படியே தேங்கி இருக்கும். அடுத்ததாக நாங்கள் தொழுகையை விட்டது, நோன்பை விட்டது என்ற அந்த பாவம் வேறாக சேர்ந்து கொள்ளும். இப்போ பா துலுமு துலுமாத் என்று சொல்வது போல இருள்கள் இருள் பல இருள்களாக மாறுவது போல பல பாவங்களாக அது மாறிவிடுகிறது. எனவே நாங்கள் தவறு செய்கிறோம், பாவம் செய்கிறோங்கிறதுனால நன்மைகளை விட்டுறக்கூடாது. நன்மைகளை செய்யும் போதுதான் அந்த பாவங்கள் அழிக்கப்படும் என்பதை நாங்கள் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும்.
அதனாலே தான் இப்னு கசீர் ரஹ்மஹுல்லா போன்றவர்கள் இந்த வசனத்துக்கு விளக்கம் சொல்லுகின்ற பொழுது சொல்கிறார்கள், இன் ஃபஅல அல் ஹைராத் யுகஃபிரு துனூப அஸ்ஸாலிஃபா, யார் வந்து ஹைராத்துகளை நலவுகளை செய்கிறார்களோ அவருடைய முந்திய பாவங்களுக்கு அது பரிகாரமாக அமைகிறது என்று சொல்கிறார்கள். சொல்லிவிட்டு அவர்கள் ஹதீஸை ஆதாரமாக காட்டுகிறார்கள். அந்த ஹதீஸை நான் இங்கே தருகிறேன். இமாம் அஹ்மத் அவர்களும் இன்னும் அஹ்லு சுனன், சுனன் நசாயி, சுனன் இப்னு மாஜா, இப்படி சுனன் வரக்கூடிய அந்த கிரந்தங்களிலே பதிவு செய்யப்பட்ட செய்தி. அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த செய்தியை நான் செவியேற்றேன் என்று சொல்கிறார்கள். அந்த ஹதீஸிலே மாமின் முஸ்லிமின் எத்னபு தன்பன், ஒரு ஒரு முஸ்லிம் ஒரு பாவத்தை செய்கிறான், பாவத்தை செய்துவிட்டு ஃபயத்தவல்லா வுது செய்கிறான், அவு சல்லி ரகாத்தைனி இரண்டு ரக்கா தொழுகிறான், இல்லா குஃபிர லஹு, அதன் மூலமாக அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. இல்லா குஃபிர லஹு, அதற்காக அவனுடைய பாவம் மன்னிக்கப்படுகிறது என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அப்போ வுது செய்கிறதுனால பாவம் கழுவப்பட்டு போகிறது, இரண்டு ரக்கா தொழுவதன் மூலமாக பாவம் நம்மை விட்டு அகற்றப்படுகிறது என்பதை மேற்படி வசனத்துக்கு விளக்கமாக அந்த ஹதீஸை ஆதாரமாக காட்டுவதை நாங்கள் பார்க்கின்றோம். இன்னும் அது போன்ற ஹதீஸ் புகாரி முஸ்லிமில் இடம்பெற்றிருக்கிறது. அமீருல் முமினீன் உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள், யார் வந்து ரசூலுல்லாஹ்வுடைய வுது மாதிரி வுது செய்கிறாரோ என்று அவர்கள் என்ன செய்கிறாங்க, வுது செஞ்சு காட்டினாங்க. எப்படி ரசூலுல்லாஹ் வுது செய்கிறதை நான் பார்த்தேன். அதாவது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க வுது செய்யும் போது, மன் தவல்லா நஹ்வ வுது இஹாதா, என்னுடைய இந்த வுது மாதிரி யார் வுது செய்கிறாரோ, சும்மா சல்லா ரகாத்தைனி, பிறகு இரண்டு ரக்காத் யார் தொழுகிறாரோ, அந்த இரண்டுக்கு மத்தியில் வேறு எந்த கதையும் அவர் கதைக்கவில்லை என்றால் அவருடைய முந்திய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று வரக்கூடிய அந்த ஹதீஸை ஆதாரமாக காட்டுகிறார். அப்போ பாவங்கள் நடக்கிறது என்பதனால் நன்மைகளை நாங்கள் விட்டுவிடக்கூடாது. நன்மையான காரியங்கள் தீமையானவற்றை அழித்து விடுகிறது என்பதனால் நாங்கள் அதையும் இதையும் ஜாயின் பண்ணி கொண்டு நான் பாவம் செய்கிறேன் தானே, என்னத்துக்கு பாவம் செஞ்சுக்கிட்டு நாம் தொழலாமா, பாவம் செஞ்சுக்கிட்டு நோன்பு பிடிக்கலாமான்னு ஷைத்தானுடைய தல்பீஸ், தெல் ஷைத்தானுடைய ஏமாற்றத்துக்கு ஆளாகி விடாமல் நாங்கள் நன்மைகளை மேலதிகமாக செய்து அந்த பாவங்களை அழிப்பதற்கான முயற்சியை செய்ய வேண்டும் என்பதை இந்த இடத்திலே நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கிறார்கள், உங்களிலே ஒருத்தர் தன்னுடைய வாயிலிருந்து ஒரு ஆறு ஓடி கொண்டிருக்கிறது, அதிலே ஒவ்வொரு நாளும் ஐந்து தடவை அவர் குளிக்க விரும்புவாரா என்று கேட்டு கேட்டுவிட்டு, ஹல் யப்கா மின் தரனி ஷை, அப்படி அவர் குளித்தால் அவர்கள் ஏதாவது அழுக்கு மிஞ்சுமா என்று கேட்கிறார்கள். அப்பொழுது சஹாபாக்கள் இல்லையா ரசூலுல்லாஹ் என்று சொன்னபோது, அப்படித்தான் நீங்கள் தொழுகின்ற ஐந்து வக்து தொழுகையும் அவைகள் உங்களுடைய பாவங்கள் தவறுகளை அழித்து விடுகின்றன என்று சொன்னார்கள். அப்போ தொழுகை நீங்கள் தொழுவதின் மூலமாக நடந்த பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்ற அந்த செய்தியை சொல்கிறார்கள். பாருங்கள், இன்னும் புகாரியில் வரக்கூடிய ஒரு செய்தி, பெரிய ஒரு ஒரு செய்தி, நான் சுருக்கமாக இங்கே சொல்கிறேன். இந்த ஒரு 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 சஹாபி வந்து ஒரு பெண்ணை பிடிச்சி முத்தம் கொடுத்து விடுகிறார்கள். அப்போ முத்த முத்தம் கொடுத்த உடனே அவர் பிறகு தான் பெரிய ஒரு பாவத்தை செஞ்சிட்டேன் என்று அவர் உணர்கிறார். உணர்ந்து தான் செய்த அந்த பாவங்களை பற்றி நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சொன்னபோது, அல்லாஹ்வுடைய தூதர் இப்போ அவர் தொழுவிட்டு வந்திருக்கிறார், நீங்கள் தொழுது விட்டு வந்திருக்கிறாயா என்று சொன்னபோது ஆம் என்று சொன்னபோது நபிகளார் சொன்னார்கள், தொழுகை நீ தொழுது அந்த தொழுகை என்னுடைய பாவங்களை அழித்து விடும் என்று சொல்கிறார். அப்பொழுது கேட்கிறார், இது எல்லோருக்கும் உள்ளதா என்று கேட்கின்ற பொழுது, என்னுடைய லிஜமீ உம்மத்தி குல்லிஹிம், என்னுடைய உம்மத்து அனைவருக்கும் இந்த நிலைமை தான் என்று சொல்கிறார்கள். அப்போ ஒருத்தர் பாவம் செய்து நன்மை செய்தால் அந்த நன்மை பாவத்தை அழித்து விடுகிறது என்ற அந்த செய்தியை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே இப்படி பல செய்திகள் இது சம்பந்தமாக வந்திருக்கிறது. எனவே பாவம் செய்வதனால் நாங்கள் இபாதத்தில் செய்யக்கூடாது, பா இபாதத்தை ஏற்றுக்கொள்ளப்படாது, அல்லது செய்கிறதில் என்ன பிரயோஜனம் இருக்கிறது என்று நினைக்காமல், பாவம் நடந்தாலும் நாங்கள் நன்மையை செய்யும் போது அந்த பாவங்கள் அழிக்கப்படுகிறது என்பதை மேற்படி வசனம் தெளிவாக சொல்கிறது என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். அடுத்தது அந்த சகோதரி கேட்டிருக்கக்கூடிய கேள்வி என்னன்னு சொன்னால், தப்பாக நடந்த இருவர் திருமண பந்தத்தில் இணைந்து கொள்ளலாமா என்ற அமைப்பில் ரெண்டு பேரும் விபச்சாரத்தில் ஈடுபட்டுட்டாங்க. இப்போ ரெண்டு பேரும் திருமணத்தில் ஈடுபடலாமா, திருமணம் முடிக்கலாமான்னு கேட்டால் திருமணம் முடிக்க முடியாது. ஏனென்றால் ஒரு விபச்சாரி ஒரு விபச்சாரனோ அல்லது ஒரு விபச்சாரி விபச்சாரம் செய்யாத நல்ல மூமினையோ திருமணம் முடிப்பதற்கு அனுமதி இல்லை. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகின்ற அந்த வசனம், அஸ்ஸானி லா யன்கிஹு இல்லா ஜானியா, அதாவது விபச்சாரி விபச்சாரனை தவிர திருமணம் முடிக்க மாட்டாள், அதை இணை வைப்பாளர் அல்லது இணை வைப்பாளரை தவிர வேறு யாரை முடிக்க மாட்டாள் என்று வரக்கூடிய அந்த வசனத்துக்கு விளக்கம் சொல்லுகின்ற அறிஞர்கள் தெளிவாக சொல்கிறார்கள். கடைசி அந்த வசனத்தில் வரும்போது வஹுர்ரிம தாலிக அலல் மூமினீன், சூரா நூர் மூணாவது வசனம், மூமின்கள் மீது ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. அதாவது விபச்சாரியான ஒரு பெண் அல்லது இணை வைக்கின்ற பெண், இப்படியானவர்களை திருமணம் முடிப்பது மூமின்கள் மீது ஹராம் என்று அல்லாஹ் தெளிவாக சொல்கிறான், தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. எனவே விபச்சாரம் செய்கின்ற ரெண்டு பேரையும் திருமணம் முடித்து வைக்கலாமான்னு கேட்டால் முடியாது, அது தவறு. ஏன்னா அவர் ஒரு முஸ்லீம், இவன் ஒரு முஸ்லீம் என்று சொன்னால் ரெண்டு பேரும் தௌபா செய்து திருந்தி இதற்கு பின்னால் இப்படி நாங்கள் நடந்து கொள்ள மாட்டோம் என்று தௌபா செய்து அவர்கள் திருந்தி நல்ல மனிதர்களாக வாழ்ந்தால் அவர் ரெண்டு பேரையும் நாங்கள் திருமணம் முடித்து வைக்கலாம். எனவே அந்த சகோதரிக்கு அந்த சகோதரருக்கு நாங்கள் சொல்லுகின்ற விடயம் என்னவென்றால், தாங்கள் செய்த பாவங்களை அல்லாஹ்விடத்திலே ஒப்புவித்து அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்டு தௌபா செய்து அதற்கு பின்னால் இரண்டு பேரும் திருமண பந்தத்தில் இணைந்து வாழ முடியும். இல்லாமல் அவர்கள் ரெண்டு பேரும் பந்தத்தில் ஈடுபட முடியாது என்பதை இந்த குர்ஆன் வசனம் நமக்கு சொல்கிறது. இது மூமின்களுக்கு ஹராம், என்றால் விபச்சாரி ஒன்றை திருமணம் முடிப்பதோ அல்லது விபச்சாரம் செய்யக்கூடிய ஒரு ஆணை ஒரு பெண் திருமணம் முடிப்பதோ ஹராம். எனவே அவர்கள் இரண்டு பேரும் அந்த விபச்சார குற்றத்திலிருந்து அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து மீண்ட பிறகு இரண்டு பேரும் திருமண பந்தத்தில் இணைந்து கொள்ளலாம். எனவே இந்த அடிப்படையில் அந்த சகோதரன் சகோதரன் இரண்டு பேரும் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து திருந்தி அவர்கள் அந்த பாவத்திலிருந்து விடுபட்டு அல்லாஹ்வுக்காக திருமணத்தை அவர்கள் முடித்து கொண்டு அந்த பந்தத்தில் இணைந்து அல்லாஹ்வுக்கு பொருத்தமான வாழ்க்கை அவர்கள் வாழ வேண்டும். அல்லாஹு தாலா அதற்கான பாக்கியத்தை அவர்களுக்கு வழங்குவானாக. இப்படியான விபச்சாரம் போன்ற கெடுதிகளிலிருந்து நம்மை அனைவரையும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. அல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.